Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்றைக்கி வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் என்ன செய்ய போகிறோன்னா, ஊறுகாய் செய்கிறதுக்கு ரெண்டு கிலோ அளவு தக்காளி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கலாங்க. அப்போ தான் வந்து நல்லா கலராக நல்லாயிருக்கும். இதை வந்து நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு இது வந்து நல்லா ஒரு காட்டன் கிளாத் வச்சு தண்ணியே இல்லாமல் நல்லா தொடச்சிடணுங்க. பார்த்தீங்களா, கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாது. அப்போ தான் நம்மளுக்கு ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். தண்ணிங்கிறதே சுத்தமாக இல்லாமல் செஞ்சோம் அப்படின்னா இந்த ஊறுகாய் வந்து ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்குங்க. இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கணுங்க. இந்த தக்காளியோட கண்ணு பகுதி வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க தனியாக. இந்த மாதிரி தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம கட் பண்ணிக்கலாங்க தக்காளி வந்துட்டு. நம்ம தக்காளி எல்லாமே கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இது இருக்கட்டும். வந்து நம்ம தக்காளி ஊறுகாய்க்கு வந்து ருசிக்காகவும் மணத்துக்காகவுமே ஒரு பவுடர் வந்து ரெடி பண்ணணுங்க. அதுக்கு வந்துட்டு ஒரு கிலோ தக்காளிக்கு ஒரு ஸ்பூன் வெந்தயம் அப்படிங்கிற கணக்கில் இப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்திக்கலாங்க. அடுப்பு ஆன் பண்ணிட்டேங்க. இது வந்துட்டு நல்லா செவக்க வறுத்துக்கலாங்க. வெந்தயம் வந்து ரொம்ப வறுபடாமல் இருந்துச்சுனால ரொம்ப கசப்புத்தன்மை வந்துடும். அதனால் நல்லா பக்குவமாக நீங்கள் வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும்போது இந்த டைமில் நம்ம எடுத்துக்கலாங்க. அடுத்து நம்ம வெந்தயம் எடுத்த அதே ஸ்பூனில் நாலு ஸ்பூன் வந்து கடுகு எடுத்துக்கலாங்க. அதாவது வெந்தயம் ரெண்டு ஸ்பூன்னா கடுகு வந்து நாலு ஸ்பூன் எடுக்கணுங்க. ரெண்டு மூணு நாலுங்க. இது கடுகு வந்து சீக்கிரமாக வறுபட்டுரும் பாருங்கள். லைட்டாக அந்த சூடு இருந்தாலே பொரிஞ்சு வந்துடும். பார்த்தீங்களா, நேரம் எப்படி மாறி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் நம்மளுக்கு பக்குவம். எடுத்துடலாங்க. பாருங்கள், நம்ம கடுகு வந்து ரெண்டுமே வறுத்துட்டு வந்துட்டோங்க. இதை ஆற வச்சு நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம தக்காளி வேக வைக்கணும் இல்லைங்களா, அதுக்கு வந்துட்டு ஒரு கடாய் வச்சுருக்கிறேங்க. ஒரு நூற்றி ஐம்பது நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. நம்ம எந்த ஊறுகாய் செஞ்சாலுமே நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சோன்னா தாங்க நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும். ரெண்டாவது ரொம்ப நாள் கெடாமையும் இருக்குங்க. பாருங்கள், நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி வந்து சேர்த்திக்கலாங்க. நம்ம வந்து கலந்து விட்டுறலாங்க. ஏன்னா எண்ணெய் ரொம்ப சூடானதுக்கப்புறம் சேர்த்தணும் அப்படின்னு சொன்னால் அப்படியே சட சட சடன்ட்டு தெறிக்குங்க. அதனால தான் நான் வந்து கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போதே நான் வந்து சேர்த்திட்டேங்க. நம்ம இதில் வந்து தண்ணிங்கிறதே கொஞ்சம் கூட சேர்த்தக்கூடாதுங்க. தண்ணி படவும் கூடாது. அதனால் எதுலேயுமே தண்ணி இல்லாமல் நல்லா காஞ்ச ட்ரையான பாத்திரம் வந்து நீங்கள் சேர்த்திக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க.
இது நல்லா குழையிற அளவுக்கு நல்லா ஒரு பத்து நிமிஷம் அல்லது பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகட்டுங்க. இப்போ பாருங்கள், நல்லா பாதி அளவு நல்லா வெந்துடுச்சுங்க. பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் வேக விடலாங்க. வெந்துச்சுன்னா தான் நம்மளுக்கு கடையிறதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம ஏற்கனவே கனிஞ்ச பழமாக எடுத்ததுனால வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே நல்லா இந்த மாதிரி குழைவாக வெந்துடுச்சுங்க. அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் கூட இல்லாமல் எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குன்னு பாருங்கள். தக்காளியும் வந்து நல்லா மசிச்ச மாதிரி வெந்து வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. நீங்கள் வந்து இப்படியே தாளிக்கிறதுனாலும் தாளிக்கலாங்க. நல்லா நைஸாக வேணும்னு நினச்சிங்கன்னா மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சும் கூட நம்ம தாளிச்சிக்கலாங்க. ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் தக்காளி அந்த தோலோடு இந்த மாதிரி இருந்ததுனா தான் நம்மளுக்கு வந்து அந்த தக்காளி ஊறுகாய் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் வந்து இன்றைக்கி மிக்சிலெல்லாம் அரைக்கலைங்க. நான் அப்படியே தான் வந்து நான் ஏன்னா நல்லா குழஞ்சிருச்சு பார்த்தீங்களா, நான் அப்படியே தான் தாளிக்க போகிறேன். நம்ம ஊறுகாய் வந்து தாளிக்கிறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம ஒரு இரநூறு நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. ஏன்னா ஊறுகாய் வந்து ரொம்ப நாளைக்கு வரணும் அப்படின்னா இந்த எண்ணெய் வந்து நிறைய சேர்த்துறதுல தான் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நம்ம இரநூறு எண்ணெய்க்கு பக்கம் சேர்த்திட்டோம். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. நான் ஒரு நூறு கிராம் பூண்டு எடுத்துகிட்டு உரித்து சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இது வந்து சேர்த்திக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கறிவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. ஏன்னா பூண்டு வதங்கினா தான் நல்லாயிருக்கும், கொஞ்சம் வதங்கட்டும். பூண்டு பாருங்கள் நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு பெருங்காயம் சேர்த்திக்கலாங்க. மிளகாய்த்தூள் வந்து ஒரு எழுபத்தஞ்சு கிராம் சேர்த்திக்கலாங்க. ஏன்னா ஊறுகாயும் போது காரம் வந்து நல்லா கொஞ்சம் சுருக்குன்னு இருந்ததுன்னா தான் நல்லாயிருக்கும். மிளகாய்த்தூள் வந்து நம்ம எண்ணெயிலேயே சேர்த்துறதுக்கு வந்துட்டு அந்த பச்சை வாசமெல்லாம் போயிடுங்க, கலர் வந்து நல்லா கொடுக்கும். அதனால தான் நம்ம வந்து எண்ணெயிலேயே சேர்த்திடுறோம். பார்த்தீங்களா கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ சிம்மில் வச்சு ஒரு ஒரு நிமிஷம் விட்டுட்டேங்க. இப்போ வந்துட்டு நம்ம தக்காளி சேர்த்திக்கலாங்க. தக்காளி பார்த்திங்கன்னா நான் நல்லாவே கடைஞ்சிட்டேங்க அப்படியே. இப்போ வந்து நம்ம நல்லா கலந்து விடலாங்க. அடுத்து வந்து நம்ம இது கூட சேர்க்க வேண்டிய இன்னொரு முக்கியமான ஒரு பொருள் இருக்குங்க. ஏன்னா நம்ம ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே சேர்த்துறதில்ல. அதனால் வந்துட்டு நம்மளுக்கு ஊறுகாய் வந்து இது வந்து ஆறு மாதம் ஆனாலுமே இது கெட்டு போகாதுங்க. அதுக்கு வந்துட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா நூற்றி ஐம்பது கிராம் புளி எடுத்துட்டுங்க நல்லா ஊற வச்சு நான் வேக வச்சுட்டு மிக்சியில் போட்டு அடித்து அந்த பல்ப்பு மட்டும் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதை வந்து சேர்த்திக்கலாங்க.
என்னடா கருப்பாக இருக்குதான்னு பார்க்காதீங்க, இது வந்து பழைய புளிங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க, நம்ம உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இது வந்து கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டுங்க. கொஞ்சம் மீடியம் சைஸுக்கு கொஞ்சம் குறைவாக வச்சுக்கோங்க, இல்லைன்னா எல்லா பக்கமும் தெறிக்குங்க. நம்ம ஊறுகாயெல்லாம் செய்யும்போது இந்த மாதிரி மேலே வந்து எண்ணெய் வந்து நிற்கணுங்க. அப்போ தான் ஊறுகாய் வந்து நம்மளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம இந்த அளவுக்கு ஒரு துண்டு வெல்லம் வந்து சேர்த்திக்கலாங்க. இந்த காரம் புளிப்பு இது எல்லாமே இந்த வெல்லம் வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்குங்க. நீங்கள் வந்து கரும்பு சக்கரை வேணாலும் சேர்த்திக்கலாம், இல்லை கருப்பட்டி வேணாலும் சேர்த்திக்கலாங்க. நம்ம வந்து இந்த தக்காளி ஊறுகாய் ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுவும் ட்ராவலிங் டைம்ல வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்ததாக வந்து பேச்சுலர்ஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது வந்து சட்டுன்னு நம்மளுக்கு வந்து அவசர காலங்களில் நம்மளுக்கு வந்து இது கை கொடுக்குங்க இந்த தக்காளி ஊறுகாய். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வெந்தயம் கடுகு பொடி வந்து சேர்த்திக்கலாங்க. இது வந்து ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக எண்ணெய் வந்து நமக்கு அந்த தக்காளிக்கு மேலே எண்ணெய் வந்து நிற்கிது பார்த்தீங்களா. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் நம்ம ஆறு மாதம் வரைக்கும் வெளியிலேயே வச்சுருந்தாலும் இந்த தக்காளி வந்து கெட்டு போகாதுங்க. அப்பப்போ நீங்கள் வந்து அதாவது வந்து தண்ணி படாமல் மெயின் வச்சுருந்தோம்னாலே இந்த ஊறுகாய் வந்து கெடாதுங்க. கொஞ்சம் வெயிலில் எடுத்து வச்சு வச்சுட்டிங்க அப்படின்னா நீங்கள் வெளியிலேயே வச்சு நல்லா யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு இதுதான் நம்மளுக்கு பக்குவங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி இதே மெத்தேடில் நான் என்னென்ன அளவுகள் சேர்த்தேனோ அதே மெத்தேடில் நீங்களும் சேர்த்து செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.